ஹாய் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ சிஐசின்ற எஃப் ஒன் கத்தரி வந்து நாங்கள் பதியம் போட போகிறோம். இந்த பயத்தை நாட்டியிருந்த நாங்கள் பயத்தை வந்து எங்களுக்கு சரியான விளைச்சலை பெற்றுக்கொள்ளலை. நாங்கள் என்னென்னு சொன்னால் அந்த வாங்கிய இனம் வந்து பிழையாக போயிட்டுது. காய் வந்து தொடர்ச்சியாக காய்க்காததால் அந்த பயத்தை இப்போ நாங்கள் பிடுங்கிட்டு அதுக்கு பிறகு அந்த இடத்துல கத்தரி நாட்ட போகிறோம். அப்போ கத்தரி நாட்டுறதுக்காக வேண்டி கண்டு வேணும் எங்களுக்கு. கண்டு வாங்குறேன்னு சொன்னால் ஒரு கண்டு ஐ அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அஞ்சு ரூபான்னு சொல்லக்குள்ள ஆயிரம் கண்டு வாங்குறேன்டாலும் எங்களுக்கு நல்ல விலைக்கு வந்துடும். அதனால் நாங்கள் கத்தரி பருப்பு வாங்கி பதியம் போட போகிறோம். அதுக்காக சிஐசியிட எஃப் ஒன் இனம் தான் வாங்குறோம் நாங்கள். இப்போ அந்த பருப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறோம். அதில் ரெண்டாயிரம் சீட்ஸ் இருக்கிறதுன்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையாயிரம் முளைத்தரம் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் தான் இருக்குது. அதனால் நூறு வித்தை இப்போ முளைக்க வச்சோம்னு சொன்னால் எண்பத்தைந்து வித்து தான் முளைக்க வேணும். எண்பத்தைந்து சதவீதம் என்று சொன்னால் அந்தளவு இருக்குதான்னு தெரியலை. ஆனால் நாங்கள் இப்போ ரெண்டாயிரம் பருப்பு பதியம் போடுறோம். எத்தனை கண்டு முளைக்க தொடர்ந்து அதுக்கு பிறகு காட்டுறேன் நான். இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் அந்த பதியத்தை போட போகிறோம். அதோட சேர்த்து இன்னொரு இனம் ஹைப்ரிட் என்று சொல்லி வந்திருக்குது. அதுவும் வந்து சிஐசி இந்த இனம் தான். அப்போ அந்த இனத்தையும் வந்து பதியம் போட போகிறோம். ரெண்டையும் தனியாக தனியாக தான் போட போகிறோம். இப்போ போடுற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, இன்றைக்கு கத்தரி பதியம் போட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு அந்த கண்டை பிடுங்கி நாங்கள் இடத்துல நாட்டுவோம். அது வரைக்கும் நாங்கள் இப்போ இந்த பயத்தை வந்து பிடுங்கி அந்த இடத்தை துப்புரவு செய்ய வேண்டும். இப்போ பயத்தை வந்து இனி பிடுங்கி துப்புரவு செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அதோட நேரத்துக்கு வந்து பதியத்தை போட்டுட்டோம். எப்படியும் அஞ்சாம் மாதம் பத்தாம் தேதிக்கு அல்ல பதினஞ்சாம் தேதியில் வந்து கண்டு நாட்டுற அளவுக்கு நாங்கள் பதியம் போட்டு எடுத்தால் தான் எங்களுக்கு கணக்காக இருக்கும். அந்த டைமுக்கு பதியம் போட்டு இருக்கிறப்ப அந்த டைமுக்கு நாங்கள் கண்டு பிடுங்கி நாட்டக்குள்ளையும் கண்டிப்பாக வந்து எப்படி நாட்டுறன்ற முறையும் சொல்லித்தரேன். இப்போ கத்தரி பதியம் போட போகிறோம். வாங்க அந்த பதியம் போடுறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அந்த இடத்த தெரிவு செஞ்சுட்டோம். இதில் இந்த இடத்துல தான் பதியம் போடுவோம்னு சொல்லி எடுத்து கொஞ்சம் நிழல் விழக்கூடிய இடமா இருந்தது. அந்த இடம் தான் பொருத்தமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் இப்போ வெயில் வந்து அதிகமாக இருக்கிறால இந்த இடத்த தெரிவு செஞ்சு நாங்கள் கொஞ்சம் நிழலாக இருந்தால் கன்றுகளுக்கு பாதிப்பு குறைவாக இருக்கும்னு சொல்லி இந்த இடத்த தெரிவு செஞ்சுட்டு அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நீளம் நீளம் வந்து அளந்தெடுக்கலை. நீளம் வந்து மூன்று மீட்டரும் அகலம் ஒரு மீட்டர் அகலமும் இருந்தால் போதும். இதுதான் சரியான அளவு திட்டம். தேவையான அளவு நம்ம நீளத்தை கூட்டிக் கொள்ளலாம். அகலம் ஒரு மீட்டர் கட்டாயம் இருக்கணும். கொத்தின இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சமப்படுத்தணும். இப்போ சமப்படுத்துகிற வேலை செய்கிறோம். இந்த இடத்த வந்து மேடு பள்ளம் இல்லாத வகையில் வந்து சமப்படுத்தி எடுக்கணும். சம சமனான மட்டத்தில் இருக்குமென்று சொன்னால் நாங்கள் தண்ணியை ஊற்றுற நேரம் கன்றுகள் இந்த பருப்பு விதைகள் வந்து மண்ணால் மூடுபடாமல் ஒரே மட்டத்தில் மண் இருக்கிறதுனால சீராக எல்லா இடமும் தண்ணி படும். அதனால் கன்றுகள் வந்து சரியான முறையில் வளர்ந்து வரும். அடுத்தது சி விதைகளுக்கு வந்து மண்ணால் மூடுபடுற அந்த பாதிப்பு வந்து இல்லாமல் போகும். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால் மண்ணை வடியாக சமமாக வந்து மட்டப்படுத்தி எடுக்க வேணும். இப்போ மட்டப்படுத்துறதுக்கு நாங்கள் மண்பட்டியை பயன்படுத்தி மட்டப்படுத்தலாம். இப்போ வந்து மட்டப்படுத்துகிற வேலை செய்கிறோம். இந்த மட்டப்படுத்தல் வேலை செஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மட்டப்படுத்தின இடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு புரியும். அதில் வந்து நாங்கள் மாட்டெரு போட்டுருவோம். மாட்டெருவை போட்டு வடிவாக அதையும் சமப்படுத்தி எடுக்க வேணும். ஏன் மாட்டெரு போடுறேன்னு சொன்னால் அந்த மண்ணில் வந்து போசனை குறைவாக இருக்குமென்னு சொன்னால் அந்த மாட்டு சாணத்தில் இருக்கிற அந்த போசனையை வந்து கன்றுகள் எடுத்துக்கொண்டு வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதோட அந்த மாட்டெரு வந்து ஈரழிப்பையும் வந்து சரியான முறையில் இப்படி பிடிச்சி வச்சிருக்கிறால கண்டுக்கு வந்து அந்த சூழல் அந்த இடம் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதால் கண்டு வந்து வதங்காமல் இருக்குது, கொஞ்சம் ஆரோக்கியமான கண்டாக வந்து வளர்ந்து வரும். அதுக்காகவும் மண்ணில் பசலையை கூட்டுறதுக்கு அதிகரிக்கிறதுக்காக வேண்டி இந்த மாட்டெருவு சேர்ப்போம். நாங்கள் மாட்டெருவு பதிலாக கூட்டெருவும் வந்து சேர்க்கலாம், கோழி எருவும் சேர்க்கலாம். அது தேவைக்கு ஏற்ற அளவுக்கு எடுத்து சேர்க்க வேணும். அந்த கோழி எருவை விட இந்த மாட்டெருவு கூட்டெருவு அதெல்லாம் வந்து பொருத்தமானதாக இருக்கும். இப்படி மண்ணை வந்து திரும்பியும் எருவை போட்டுட்டு சமப்படுத்த வேணும். சமப்படுத்திட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் தண்ணி தெளிக்க வேணும். ஃபுல்லாக அந்த எருவு போட்டு எல்லாம் சமப்படுத்தினது பிறகு இந்த அப்படி தண்ணி தெளிக்கிற மாதிரி நாங்கள் தண்ணியை தெளிக்க வேணும். தெளித்து வடிவாக எல்லாத்தையும் ஈர ஈரழிப்பாக்கிட்டு அதுக்கு பிறகு தான் என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் பதியம் போடுறதுக்கான அந்த சீட்ஸை கொட்டி அதுக்கு மேலே தூவி நாங்கள் பதியத்தை போடுவோம். இப்போ பாருங்கள், அந்த பதியத்தை போட போகிறோம் பாருங்கள். இப்போ தண்ணி தெளித்து நாங்கள் வடிவம் அந்த இடத்த வந்து நனைச்சி எடுத்துட்டோம். நனைச்சி எடுத்ததுக்கு பிறகு தண்ணியெல்லாம் பற்றினதுக்கு பிறகு வடிவாக நாங்கள் அதை பதியம் போடுவோம் பாருங்கள். இப்போ இது மற்ற பதியம், ரெண்டு பதியம் போட போகிறோம். இது இப்போ மற்ற பதியத்தில் வந்து தண்ணி தெளிக்கிறோம். இப்போ இதுக்கு முடிவாக வந்து மாட்டு எல்லாம் போட்டு சிரமப்படுத்தி எடுத்து எல்லாம் செஞ்சுட்டு இப்போ தண்ணியை தெளிக்கிறோம் பாருங்கள். அப்படி பார்த்தா தெரியும். இதே மாதிரி செஞ்சு எடுத்தால் கொஞ்சம் கண்டு வந்து நல்ல கண்டாக இருக்கும். அதே பிறகு இப்போ நாங்கள் வந்து அந்த சிஐசியில் எஃப் ஒன் இனம்தான் இப்போ கண்டு பதியம் போடுறது பக்கெட் உடைச்சிட்டாரு. பெரியப்பா தான் அந்த வேலை செய்கிறாரு. பக்கெட் உடைச்சி ஷீட்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதை கொண்டு அதுக்கு மேலே தூவி வடிவாக கவனமாக பதியம் போடணும். பாருங்கள் எப்படி போடுறோம்னு சொல்லி.
இப்படியே நாங்கள் அந்த சீட்ஸை வந்து தூவி விடுவோம். தூவக்குள்ளே வந்து நெருக்கமாக தூவாமலுக்கு இடைவெளி வரக்கூடிய வகையில் பார்த்து தூவ ஒன்று. நெருக்கமாக தூவினோம்னு சொன்னால் எல்லாம் ஒரு இடத்துல விழுந்துடும். அப்போ முளைக்கக்குள்ள நெருக்கி முளைக்கும். அதே நேரம் அந்த கண்டை பிடுக்கிற நேரம் அது வந்து கன்ற வேருக்கு பாதிப்பை தரதாக இருக்கும். அதால் நெருக்கமாக விழா அந்த விழாத மாதிரி நாங்கள் அதை கொஞ்சம் இடைவெளி விடக்கூடிய வகையில் வந்து நாங்கள் போட்டு தூவி விடுவோம். பாருங்கள், இந்த ஷீட்ஸை பாருங்கள். இந்த ப்ளூ கலரில் தெரிகிறது எல்லாம் இந்த கத்தரி பருப்பு தான்.
அதுக்கு மருந்து ஓட்டு வச்சுக்கானே கெமிக்கலோடாங்களுக்கு
எல்லாமே கெமிக்கல் இப்போ
தள்ளி ஆட்டத்தில் போடுங்க நல்லா.
அது
இதுக்குள்ளே ஃபுல்லாக போட்டு போட்டு அதை போட்டால் நல்லா. நான் பார்த்தா அது மட்டும் தனியாக பிடுங்கணும் முன்ன லேசன் பார்த்தேன். எத்தனை கிராம்? வெறும் ரெண்டு கிராம் அப்படி தான் இருந்துருச்சு. அதுதான் பத்து கிராம் உண்டு, ரெண்டு அஞ்சு கிராம் உண்டு சொன்னோம். இஞ்சி இஞ்சி சைட்டுக்கு
டெய்லி கடைக்கு அப்புறம்
இதுக்குள்ளே நெருக்கத்தில் விழுந்துருக்குது. இந்த இந்த தொங்கலுக்கு உடத்துக்கிட்ட வரணும். பாருங்க, அதை மதிப்பாக வைக்கணும்.
கம்பவுண்ட் சின்ன மிலாத்தண்டு இது.
அதில் பாருங்கள், அங்கே மேலே போகாத மாதிரி போடுங்க. அந்த வேறு அந்த ஓரத்துக்கு கொட்டு போட்டி அந்த அந்த சைட்டில் அந்த அவ்வளோ ஓரத்துக்கு கொட்டு போட்டி பலிச்சு போட மேலே பலிச்சு படத்துக்குள்ளே இழுத்து எறிஞ்சாலும் சரி, அதுக்குள்ளே போட்டாலும்.
இப்போ மண்ணை வந்து மேலால் படையாக போடுறோம். மண்ணை போட்டு கொஞ்சம் மூடி விடுவோம் பருப்புகளை மேலால். அப்படியே மூடி விட்டால் எல்லா இடத்துலையும் மண்ணை போட்டு பரவலாக சும்மா மெல்லிய வடையாக தான் போடணும். போட்டு இதண்டு விடுவோம். இதான் அந்த பருப்பு சிஐசி எஃப் ஒன் வந்து இதெல்லாம் ரெண்டாயிரம் வித்து இருக்குன்னு சொன்னவங்க. மற்றது இதில் விலை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். முளைத்திறன் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம். எத்தனை கண்டு முளைக்குதோ தெரியலை, பார்ப்போம். மற்ற பதியத்துக்கு வந்து நான் மண் போடுறோம். அப்படியே எல்லாத்துக்கும் போடணும் மண். எல்லாத்துக்கும் படியாக போட்டு சமப்படுத்தி எடுக்கணும். இந்த பருப்பு மேலே வராத மாதிரி மண்ணை போட்டு சமப்படுத்தி எடுத்துகிட்டு இதுக்கு பிறகு இதுக்கு மேலே ஒரு மூடு படை போடுவோம். இப்போ மண் எல்லாத்தையும் வடிவ சமப்படுத்தி எடுத்துகிட்டு இப்போ மூடு படையாக வந்து நாங்கள் இந்த தரம் இப்போ வந்து நாங்கள் இந்த சீலையை தான் பயன்படுத்துகிறோம். இப்போ சீலையை வந்து மூடு படையாக போடலாம், நீங்களும் போடலாம். அப்படியே போட்டுட்டு மேலே சீலை மேலே வராத மாதிரி மண்ணால் அணை வட்டி அப்படியே வடிவாக அப்படியே தண்டு விட்டோம்டா சரி. இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கொள்கிறேன். நன்றி. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.